கண்ணுக்கு கற்பனா இருக்கு.
வயசானாலும் வயசானாலும் அவங்களுக்கு கற்பு இருக்கா இல்லையா?
பட் அந்த கண்ணுக்கு வந்து அது இல்ல, கண்ணுக்கு வந்து
அப்புறம் ஏன் பாட்டி சொல்ல மாட்டேங்கிறீங்க? பாட்டியும் சேர்த்து சொல்லணும், அவங்களும் கற்பு கரசி தான், அவங்களும் சேர்த்து தான் சொல்லணும்.
எந்த கலர் நம்ம பிடிக்குதுங்கிறத தான் பார்ப்போம். பிடிக்காத ஒரு கலர் போய் நம்ம சூஸ் பண்ண மாட்டோம்.
இல்ல பாட்டி, வெக்கப்படுறது கூச்சப்படுறது இதெல்லாம் வந்து பாட்டிக்கு இருக்கா இல்லையா?
பிடிக்காத
வயசு பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் அது உண்டா?
இல்ல பாட்டிக்கு இருக்கும், அவங்க அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க. அதனால அதை சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க.
அது அது சொல்றது தப்பு. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அது உண்டு.
அதுதான் யோசிக்கிறாங்க.
நீ சொல்லலாம், அக்கா தங்கச்சி அம்மா பாட்டியும் சேர்த்து சொல்லணும்.
இல்ல பாட்டி சேர்த்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நான் இப்ப யங்ஸ்டர்ஸ் மட்டும் பேசுறதுனால நான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் பேசுறேன்.
ஓ கரெக்டா.
இப்போ என்னன்னா, இப்ப தாய், இப்போ தந்தை அப்படின்னு நம்ம உறவுகள் இருக்குல்ல, அது போல வந்து அப்படியே தாய் பார்த்தா சூப்பரா இருக்கு, அக்கா உனக்கு அந்த அக்கா இல்லையா, உனக்கு தங்கச்சி இல்லையா அப்படிங்கிற உணர்வு அறிவில் அந்த இடத்துல இப்படி பண்ணலாமான்னு கேட்குறான்.
ம்
சூப்பர்.
ம்
அந்த கேள்வி கேட்டுட்டு அப்புறம் அந்த மேடையில இருந்து ஏறி இறங்கி முடிச்சுட்டு அந்த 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 பொண்ணு தான் பேசியிருக்கான், உபயோகப்படுத்தி அந்த பொண்ணெல்லாம் நடிக்க வந்த பொண்ணு அவ்வளோ கேவலமா பேசியிருப்பான், இல்லை அக்கா தங்கச்சி பிறந்து வந்தேன் அப்படின்னு பேசுறான்.
ம்
அப்புறம் இறக்கி ஸ்டேஜ் முடிச்சுட்டு இறக்கி வந்துட்டு தனியாக கூப்பிட்டு அந்த பொண்ணை பற்றி கொஞ்சம் விசாரிங்க, எங்கே இருக்காங்க, எவ்வளோ ஆகும், நல்லா இருக்கா, யாரும் சூப்பராக இருக்கா, கேளுங்க தலைவரே என்ன இப்படி சொல்றீங்க, இன்னும் அக்கா தங்கச்சி தாய் அப்படின்னு பயங்கரமாக பேசுறீங்க, நீங்கள் போய் இப்படி சொல்றீங்க, என்ன தலைவா உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க?
ம்
அதெல்லாம் மேலுக்கு தான் நம்ம யோசிக்கணும், கண்டு கூடாது, அங்கே நம்ம நல்ல பேர் வாங்கிடணும், இங்கே நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு போயிடணும்.
அவ்வளவுதான்.
அப்படிதான் நடக்குது.
கரெக்ட்,
பட் அவனை தான் நம்ம நல்லவன்னு சொல்றோம்,
அதுதான் உண்மை. உலகம் ஒரு பாயிண்ட்ப்பா, ஒரு பாயிண்ட் உலகம்
அவனை தான் இந்த மக்கள் நல்லவனை ஏத்துக்கிறாங்க. இதை மாத்திரங்கிறது என்னோட கருத்து. சமூகத்துக்கு முன்னாடி அவன் நடிக்கிறான், நடிக்கிறவன நீங்க மனுஷனா ஏத்துக்கிறீங்க
உலகம் ஒரு பாயிண்ட்ப்பா, ஒரு பாயிண்ட். உலகம் ஒரு நாடக மேடை. அந்த நாடக மேடையில எல்லாருமே நடிகர்கள் தான். ஒரு சின்ன விஷயமே சொன்னா, ஒரு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம். ஒவ்வொரு நடிகரும் ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிடுவான். சாமி ஒண்ணுதான், சாமி ஒண்ணுதான். ஒரு வக்கீல் போறப்ப எப்படி கும்பிடுவான்? எல்லாரும் சண்டை போடணும், புருஷன் முன்னாடி சண்டை போடணும், பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடணும், தெருவில் சண்டை போடணும், அப்பதான் கேஸ் நிறையா வரும், எனக்கு பணமா கொட்டுன்னு வக்கீல் கும்பிடலாம். டாக்டர் எப்படி கும்பிடலாம்? இருக்கவனுக்குள்ள நோய் வரணும், பிபி வரணும், சுகர் வரணும், கொரோனா வரணும், எல்லா நோயும் வரணும், அப்பதான் எனக்கு பேஷண்ட் நிறையா வரும், டாக்டர் கும்பிடலாம். ரைட்டா? அதே மாதிரி வந்து பட்டாசு செய்கிறவன், தீப்பெட்டி செய்கிறவன் நல்லா நல்லா வெயில் அடிக்கிறவன் கும்பிடுவான். ஏன்னா மழை பெஞ்சாலும் தொழில் பாதிக்கும். அதான் சாமி கும்பிட்றப்ப நல்லா வெயில் அடிக்கிற சாமின்னு. இதே விவசாயம் பார்க்குற என்ன பண்ணுவான்? நல்லா மழை பெய்யணும் சாமி கும்பிடுவான். கடவுள் யார் சொல்றதை கேட்பாரு?
இல்ல, எல்லாரும் அவங்களோட தேவைகளுக்காக போய் கடவுள்கிட்ட வேண்டாம்.
கரெக்ட். கடவுள் வந்து யாரோட கோரிக்கை நிறைவேற்றுவாரு?
இல்ல இல்ல கடவுளோட பாயிண்ட் ஆஃப் வியூல போகும்போது அவனுடைய கோரிக்கை வந்து நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் இல்ல இல்ல கடவுள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் எப்படி முடியும்?
ஆனா அது சாத்தியமாகாது.
சாத்தியமாகாது.
ஆஹ் சாத்தியமாகாது.
காரணம் காரணம் என்னன்னு கேட்டா, நல்லவன் எப்படி சாமி கும்பிடுவான்? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பா உலகமே சுபிட்சமா இருக்கும், நல்லவன் சாமி கும்பிடுவான். அப்படி இருந்தா இதெல்லாம் பாதிக்கப்படுவானே.
கண்டிப்பா பாதிக்கப்படுவான், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. கண்டிப்பா பாதிக்கப்படுவான்.
ம் அப்படி இருக்கிறப்ப
ஒரு நல்லவன் வந்து என்ன பண்ணுவான், மற்ற குடும்பம் நல்லா இருக்கணும், மற்ற குடும்பம் மாதிரி என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், அப்படிதான் சாமி கும்பிடுவான். ஆனா அதே ஒரு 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 கொலைகாரன் போய் எப்படி சாமி கும்பிட நினைக்கிறீங்க? எவனையாச்சும் இன்னைக்கு ஒருத்தர் கொன்றணும், அந்த அவங்க இல்லை யாராச்சும் ஒருத்தர் கொன்றதுக்காக ஒரு அரசியல் நம்ம தேடி வரணும், அவன்கிட்ட இருந்து எவ்வளவு கறக்க முடியுமோ அதை கறக்கணும் அப்படிதான் அவன் நினைக்கிறான்.
ம்
அந்த அந்த வேண்டுதலை அந்த கடவுள் நிறைவேற்றி கொடுக்குமா? கடவுள்னு ஒண்ணு இருந்தா அதை நிறைவேற்றி கொடுக்குமா? கடவுளுங்கிறவர் யாரு? நியாயமான ரியல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஒரு நீதிபதி.
கரெக்டு.
ஸோ அதுல அவங்க ஃபைன் டியூனிங் பண்ணி யாரோட வேண்டுதல் சரி அவனுடைய வேண்டுதலை தான் நிறைவேற்றி கொடுக்கணும்.
ம்
அவன்தான் இறைவன். யாருடைய வேண்டுதல் தவறுன்னு எடுத்துக்கிட்டு அவன் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்குறான் பாருங்க, அவன் நம்ம சாத்தான்னு சொல்லலாம், பேயின்னு சொல்லலாம், இல்லை தீய சக்தின்னு சொல்லலாம். இதுல தீய சக்தி யாரு, நல்ல சக்தி யாரு, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாம் அந்த மண்ணில் வந்து இறங்கிருக்கோம்.
கரெக்ட் கரெக்டு. இப்போ சார் சொல்லல எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது சார். ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருந்துச்சு. கடவுள் வந்தார். ஏம்மா அழுகுற? நான் கேட்குற விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பா என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, சேட்டை பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நிம்மதியே இல்லை நிம்மதியே இல்லைன்னு. அப்புறம் அங்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்கூல் பையன் அழுதுகிட்டு இருக்கான். ஏன்டா அழுகுறா? ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டில் திட்டினாங்க, எனக்கு வாழ்க்கையில் வெறுத்துருச்சு. அங்கிட்டு போய் ஒரு காலேஜ் போய் லவ் ஃபெயிலியர் அழுதுகிட்டு இருக்கான். அங்கிட்டு போய் கல்யாணம் ஆனவங்க குழந்தைலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வரையில பொண்ணுக்கு மாப்பிள்ளை மேல, பையனுக்கு வரையணும் மேல, அதே எழுதுறாங்க. வயசானவங்க பொண்ணும் பார்த்துக்கல, மருமகனும் பார்த்துக்கல, அனாதை ஆக்கிட்டாங்க, முதியோர் விட்டாங்க. கடவுள் எல்லாத்தையும் கூட்டு போனார். வாங்க அப்படின்னு. எங்க கூட்டு போனாரு? சுடுகாடு கூட்டு போனார். அங்க இடுகாடு எல்லாம் அப்படியே சமாதியா இருக்கும். இங்க பாரு, இங்க எல்லாம் தூங்குறாங்க பாரு, இவன் தான் உண்மையிலேயே நிரந்தரமான சந்தோஷமா இருக்கிறவன். நிரந்தரமான சந்தோஷம் ஒரு மனிதனுக்கு வந்து எப்ப நீ பூலோகத்துல அவதரிச்சிட்டியோ உனக்கு நிரந்தரமான சந்தோஷங்கிறது கிடையாது. எந்த சந்தோஷமுமே தற்காலிக சந்தோஷம்தான். நீ நிரந்தரமான சந்தோஷம் ஒருத்தனுக்கு வேணும் அப்படின்னா அவன் வாழ்க்கையில செத்தாதான் நிரந்தரமான சந்தோஷம். பூலோகத்துல அவதரிச்சாலே பிரச்சனை தான்.
நீங்க நீங்க சொல்றது அனை
மனித பிறவி நீ எடுத்தாலே பிரச்சனை தான். நீ மனித பிறவியில் அப்படி நிம்மதியா இருக்கணும்னா மனசை கட்டுப்படுத்தி, ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தி, ரைட்டா, உனக்குள்ள இருக்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி இருந்தா நீ நிம்மதியா இருக்கலாம். அதுக்கு தான் தியானம், அதுக்கு தான் மெடிடேஷன். எப்பேற்பட்ட சிவபெருமானே தியானம் தான் பண்றாரு. அவர் யாரை நோக்கி தியானம் பண்றாரு? அவர் கடவுள். அவர் யாரை நோக்கி தியானம் பண்றாரு?
இல்ல, நீங்க சொல்றது நியாயமான கருத்து தான்.
தியானங்கிறது மனசை கட்டுப்படுத்துறது.
ஆனா மனிதனாகப்பட்டவன் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றோம், ஆன்மீகத்துக்கு ஆன்மீகத்துக்கு போகணுங்கிறக்காக அவன் உலகுக்கு வரல, இருக்கிற இன்பங்களை அனுபவிக்கணும் தான் வர்றான்.
ம்
அந்த இன்பங்கள் வந்து சிற்றின்பமா இல்ல பேரின்பமா அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
ஆ கரெக்டு. ஆ ம்
சிற்றின்பம், அதற்கு நாம இடம் கொடுத்துட்டா வாழ்க்கையில யாருக்குமே நம்ம பிறகு உதவி பண்ண முடியாது.
கரெக்டு
வாழ்க்கையில யாருக்குமே ஒரு ஆத்திர அவசரம்னா போய் நிக்க முடியாது.
கரெக்டு.
மற்ற குடும்பத்தை நம்ம பார்க்க முடியாது.
சரி சரி சரி.
மற்றவங்களுக்கு நம்ம கல்வி சொல்லிக் கொடுக்க முடியாது. மற்றவங்களுக்கு நம்ம தான தர்மம் பண்ண முடியாது. சிற்றின்பத்திற்கு அடிமை ஆயிட்டோம்னா ஒரு மனிதர் சுயநலமாகத்தான் வாழ முடியும். ஆனா அதே ஒரு பேரின்பம், பேரின்பம் அப்படின்னா இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பகிர்ந்துக்கணும், அன்பை பகிர்ந்துக்கணும், உறவுகளை பகிர்ந்துக்கணும், எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு அவனோட பரந்த மனசுல எல்லாத்துக்கும் கொடுக்குறான் பாருங்க.
ஆ சரி. ம் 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 சரி. ம் ம் ம்
அந்த பரந்த மனப்பான்மையில ஆகா எல்லாரும் அவன் வாழ்த்துட்டு இப்படி ஒரு மனிதனை நாங்கள் பார்க்கவே இல்லை, நாங்கள் என்ன கேட்டோமோ அது ஒரு மனித ரூபத்துல கடவுள்கிட்ட நாங்கள் கேட்டதை அது ஒரு மனித ரூபத்துல உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் அதை பலன் அடைஞ்சிருக்கோம், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு அந்த மக்கள், அது ஏழை மக்களாக இருக்கட்டும் பணக்கார மக்களாக இருக்கட்டும், அவங்க மனசார அவங்க நம்ம வாழ்த்துட்டு போறாங்க பாருங்க.
ம். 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 சரி. ம். ம். ம்.
அந்த இடத்துல தான் நம்ம பேரின்ப கடலை அடையும்.
சிற்றின்பம் என்னென்ன?
அந்த சிற்றின்பம்ங்கிறது நிறைய இருக்கு, எவ்வளவு வேணா இருக்கலாம்.
அது சொல்லுங்க.
சிற்றின்பம் அப்படிங்கிறது எப்படி சொல்றது, நம்ம மட்டும்தான் சம்பாதிக்கணும், அதனால மற்றவங்களுக்கு வந்து என்ன தீ தீங்கு நடந்தாலும் சரி, அது நல்லது நடக்குதோ நடக்கலையோ அதை பத்தி சுயநலமா இருந்து நம்மளுக்கு மட்டும் ஒரு பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, நம்ம நம்ம நினைக்கிறதெல்லாம் அனுபவிக்கணும் நினைக்கிறது, அது சிற்றின்பம்.
ம். ம். ம்.
அது பொருளாசை வரலாம், பெண்ணாசை வரலாம், இட ஆசை நிலம் ஆசை வரலாம், எதுவுமே எது வேணா வரலாம்.
போதைப் பொருள் ஆசையா இருக்கலாம்.
அடிமை போதைப் பொருள் ஆசை வரலாம். அவன் தன்னை அழித்து கொள்ள, தன்னை வந்து எல்லா சுகத்தையும் நம்ம அனுபவிக்கணும், அதுக்காண்டி மற்றவங்களை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது, நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவனுக்காக வாழ்றான் பாருங்க.
ம்.
அது மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினாலும் அவனுக்காக வாழ்றான் பாருங்க, அது சிற்றின்பம்.
கரெக்டா. கரெக்டா.
பேரின்பம் அப்படிங்கிறது அதை நம்ம வந்து பேரின்பம் அப்படின்னு சொல்றதை நம்ம அள்ளிக்க நம்ம வந்து அதை வந்து எங்கேயுமே கிடைக்காது, அது நம்மளுக்குள்ளதான் இருக்கு.
கரெக்டா.
அதை நம்ம வந்து தேடி பிடிச்சி நாம அதை உள்வாங்கி ஃபர்ஸ்ட் பொறுமையை கையாளணும்.
கரெக்டா.
ஒரு மனிதன் என்ன சொல்றாங்க அதை கேட்கணும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன விஷயம், வயதுக்கு மூத்தவங்களை மரியாதை இல்லாம பேசாத அப்படின்னு அம்மா அப்பா நம்ம சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, வயதுக்கு மூத்தவங்களை ஒருத்தர் வந்து நம்மகிட்ட பேசும்போது யதார்த்தமா ஒரு வயது வரதுல ஒரு வாழ்த்தை விட்டுறாங்கன்னா கூட, ஐயா அப்படி பேசாதீங்க அப்படின்னு ஒரு சின்ன பையனா இருந்தாலும் அந்த வயசுக்கு மரியாதை கொடுத்து அவரை மதிச்சு சொன்னார்னா, அவர் வயசுக்கு மூத்தவராக இருந்து அவர் தப்பு பண்ணாலும், ஓ ஒரு பச்சை பாலனுக்கு தெரியுது நம்ம தவறா பேசுனது, அதை கூட அப்படி பேசாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு, எவ்வளவு அருமையா அந்த பையன் சொல்றான், ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு பெரிய மனிதன் கூட, வயதுக்கு மீற மனிதன் கூட இறங்கி வரலாம்.
ம். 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 கரெக்டா. ம்.
அதற்கு தான் அப்பவே சொல்றான், அந்த முருகனும் முருகனை விட பெரியவன் வந்து சிவபெருமான்.
ஆமா.
அந்த சிவபெருமானுக்கு அவர் கால் மடங்கி முட்டி போட்டு முருகன்ட்ட வந்து அவர் பிள்ளை சொல்றத சிறுவனா இருந்தாலும் அது சரியாகத்தான் சொல்கிறார், அதை நாம் கேட்க நாம கடமைப்பட்டிருக்கோம் சொல்லி அந்த சிவன் உட்கார்ந்து கேட்டார் பாருங்க.
சுவாமிமலை. கரெக்டா.
அந்த இடத்துல நியாயம்தான் ஜெயிச்சது, அந்த இடத்துல மரியாதை, அந்த இடத்துல எப்படி வாழணும், நிதி எப்படி அந்த இடத்துல அவர் நிதி இல்லைன்னு சொல்லாம நீதி என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் முன் வச்சு அவர் வந்து அந்த அந்த அப்படி வளர்த்துருக்காங்க, அவ்வளோ அருமையாக வளர்த்துருக்காங்க.
கரெக்டா.
அப்படி வளர்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த பையன் மாதிரி எல்லாரும் இந்த சமுதாயத்தில் இருந்துட்டா எந்த தவறுகள் இருக்காது, எந்த ஒரு காவல் நிலையம் போக தேவையில்லை, நம்ம எந்த ஒரு கோர்ட்டுக்கும் நம்ம போக தேவை, நீதிமன்றத்தை நாடி போக தேவையில்லை.
கரெக்டா. கரெக்டா.
நீதிமன்றத்துக்கு ஏன் நம்ம நாடி போகணும்? நாம ஒழுங்கா இருந்தா ஒரு ஒரு வக்கீல் கூப்பிட்டு ஏன் கேஸே வரல, ஏதாவது தப்பு பண்ணிட்டு வாயேன்னு சொல்ல போறானா?
ம்.
கிடையாது.
கரெக்டா.
நாம ஒழுங்கா இருந்தா ஏன் நீ தப்பே பண்ணல, என்னையா நீ அங்க போய் திருட சொன்ன, திருட மாட்டேன்ட்ட, நீ திருட்டு கே நீ வந்து திருடு, நீ திருடுற, நீ திருடி எனக்கு கேஸ் ஃபைல் ஆகணும், ஏதாச்சும் வந்து நீ கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த திருடனை கூட மறுபடியும் சட்டையை பிடிச்சவன் கூட்டி வந்துட்டானா, ஒரு தடவை பார்ப்பான், சார் நான் திருந்தி வாழ்றேன் சார், தயவு செய்து பொதுமக்கள் நான் திருந்துட்டேன், என்னை வந்து என்ன அவங்க தான் காவல்துறை தான் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் விலக ஆரம்பிச்சிருவான்.
ம். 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 ம்
அவனை போய் சட்டையை பிடிச்சி இழுத்துற போகிறது கிடையாது.
ம் ம்
ஸோ ஒரு மனிதனுக்கு தவறு செய்ய இடம் கொடுக்கிறது நம்ம தான்.
ம்
நான் நம்ம வந்து கெட்டவனாகிறதும் நல்லவனாகிறதும் நம்மளோட நடத்தையில தான் இருக்கு.
கரெக்ட்.
நம்ம திருந்தி நடந்துட்டா காவல்துறைக்கும் மேலே கிடையாது, நீதிமன்றத்துக்கும் வேலை கிடையாது, யாருக்குமே எந்த வேலையும் கிடையாது.
இதுல இன்னொரு இன்னைக்கு இன்னொரு கருத்து பார்த்தீங்கன்னா, சிற்றின்பமா இருந்தாலும் பேரின்பமா இருந்தாலும் நம்ம மனசு சம்மந்தப்பட்டது. மனசு சம்மந்தப்பட்டது. மனசு தான் வந்து இது சிற்றின்பம் இது பேரின்பம்னு தீர்மானிக்குது. சிற்றின்பத்தை கட்டுப்படுத்துறது நம்ம மனசுக்கிட்ட தான் இருக்கு. பேரின்பத்தை அடையிறது மனசுக்கிட்ட தான் இருக்கு. அந்த மனசை பக்குவப்படுத்துறது, மனசை கட்டுப்படுத்துறது தான் தியானம்.